சுந்தரும் சுரேகாவும் வெளியே போக ரெடியாகி வந்து நின்னாங்க.
என்ன சுரேகா, அவன் உன்னை சினிமாக்கெல்லாம் கூட்டிட்டு போறேன்னு சொன்னான், நீ என்ன பட்டு புடவை கட்டிக்கிட்டு ட்ரெடிஷ்னல் ரெடியா இருக்க? அத்தை, நானும் அவரும் சினிமாக்கு அப்புறம் போறோம் அத்தை. ஃபர்ஸ்ட் கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா சினிமாக்கு போறோம். என்ன என்ன இந்த ட்ரெஸ்ஸோட சினிமாக்கு போக போறியா? என்னம்மா இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து சினிமாக்கு போறேன்ற? ஏன் அத்தை, ஏன் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் போட்டுட்டு சினிமாக்கெல்லாம் போகக்கூடாதா?
ஏமா ஏன் ஜீன்ஸு டிஷர்ட்டு சுடிதாரு அந்த மாதிரி தான் போட்டுட்டு போகணுமா? என் பொண்டாட்டி பாருமா, பார்க்க அப்படியே மகாலட்சுமி மாதிரி எவ்வளோ அழகா ரெடியாகி வந்திருக்கா. இப் இவளை நான் இந்த ட்ரெஸ்ஸோட தான் சினிமா கூட்டு போக போறேன். இன்னைக்கு என்னுடைய சுரேகா ரொம்ப அழகா கியூட்டா இருக்கா.
டேய் டேய், என் மருமக இன்னைக்கு தான்டா உன் கண்ணுக்கு அழகா தெரியுதா? அன்னைக்கே அவ என் கண்ணுக்கு அழகா தெரிஞ்சனாலதான் உனக்கு அவளை நான் கட்டி வச்சேன். என் மருமக இன்னைக்கு இல்லை, என்னைக்குமே அழகுதான்.
ஆமாம்மா ஆமாம்மா, நான் தாம்மா தப்பு பண்ணிட்டேன். என் பொண்டாட்டியோடைய அருமை எனக்கு இப்பதான் புரிஞ்சுது. அவளுடைய அழகும் எனக்கு இப்பதாம்மா தெரியுது.
பரவாயில்ல விடுடா, இப்பயாச்சு என் மருமக அழகுன்னு ஒத்துக்கிட்டியே, அது போதும். டேய் சுந்தர், சுரேகா, நான் சொல்ல மறந்துட்டேன், ரெண்டு பேரும் இந்த ஒரே மேட்சிங் கலர் ட்ரெஸ்ல மேட் ஃபார் ஈச் அதரா ரொம்ப அழகா இருக்கீங்க.
தேங்க்யூமா.
Thank you அத்தை. ஆமா, நீங்க ரெண்டு பேரும் தெரிஞ்சே ஒரே கலர் ட்ரெஸ் போட்டீங்களா இல்ல தெரியாம எதிர்ச்சியா போட்டீங்களா?
மா, Surekha blue colour white and saree கட்டிட்டு வந்து நின்னா. அவளை பார்த்த உடனே நானும் ப்ளூ ஷர்ட்டும் ஒயிட் பேண்ட்டும் போடலான்னு முடிவு எடுத்து அவளை பார்த்து தான் நான் ரெடி ஆயிட்டு வந்தேன். இது சொல்ல போனா கொஞ்சம் யோசிச்சுட்டு பண்ண மாதிரி தான் பண்ணேன்.
சரிடா, சீக்கிரம் கோயிலுக்கு போயிட்டு சினிமாக்கு போறேன்னு சொன்னீங்களே, போங்க, அப்புறம் ஷோ ஸ்டார்ட் ஆயிட போகுது. ம் சரிங்க அத்தை, அப்ப நாங்க கிளம்புறோம். அத்தை, பாட்டி எங்க? அவங்கள ரொம்ப நேரமா காணுமே, அவங்க கிட்டயே சொல்லிட்டு நாங்க கிளம்புறோம். எங்க போனாங்க? உங்க ரெண்டு பேரையும் இந்த மாதிரி மேட்சிங் மேட்சிங் ட்ரெஸ்ல பார்க்க உங்க பாட்டிக்கு கொடுத்து வைக்கல. அவங்க ஜஸ்ட் இப்பதான் கோயிலுக்கு போயிருக்காங்க. போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் வேணா பார்ப்பாங்க. அதுக்குள்ள நீங்க வரத்துக்குள்ள அவங்க தூங்கிடுவாங்க. பார்க்கலாம்.
சரிம்மா, அப்ப பாட்டி வந்தா நாங்க ரெண்டு பேரும் கிளம்பிட்டோன்னு சொல்லினா. சரி, நான் போயிட்டு வரேன், பாய்.
ம் சரிப்பா, ரெண்டு பேரும் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
அப்படின்னு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சந்தோஷமா கிளம்பிட்டாங்க.
இவங்க எல்லாரும் பேசுறத பிரீத்தி மாடியில இருந்து கேட்டுட்டு இருந்தா.
எவ்வளோ கொழுப்பு இவங்க ரெண்டு பேருக்கும். ஒருத்தி அடிபட்டு வீட்டில் இருக்காளேன்னு பார்க்காம ரெண்டு பேரும் ஜோடியா கோயிலுக்கு அதுக்கப்புறம் சினிமாக்கு போவீங்களா? இதெல்லாம் இல்லாம ரெண்டு பேரும் மேட்சிங் மேட்சிங் ட்ரெஸ்ஸு, இது ஒன்று தான் இப்போ குறை. இவங்க ரெண்டு பேரையும் ரெடியாகி போகிறத பார்க்க என் வயிறெல்லாம் பத்திக்கிட்டு எரியுது. இவங்க ரெண்டு பேரையும் வெளியே எங்கேயும் போக விடாம எப்படியாச்சும் தடுக்கணும். ச்சே, நான் என்ன பிளான் பண்ணாலும் நான் பண்ணுற பிளானுக்கு அந்த சுந்தர் எனக்கு மயங்கவே மாட்டேங்கிறான். எதையாச்சும் பண்ணி அவனை என் வழி கொண்டு வரணும்னு நானும் எவ்வளவோ பிளான் பண்ணுறேன், எல்லா பிளானும் சொதப்புது. ஏதோ அவன் மாறினா அப்படின்னு நினச்சேன், ஆனால் இந்த அளவுக்கு அவன் பொண்டாட்டி தாசனா மாறி இருப்பான்னு நான் கனவுல கூட நினச்சி பார்க்கலையே. அவனை மாற்றலான்னு பார்த்தா அவன் மாறுற மாதிரியே தெரில. ஆனால் இவனை மாற்றணும்னா இவன் மாற்ற முடியாது, சுரேகாவை தான் மாற்றணும். சுரேகாவே இவனை வெறுக்கிற மாதிரி பண்ண வைக்கணும். சுந்தர் என்கிட்ட க்ளோஸாக இருக்கிற மாதிரி நடிக்க வைக்கிற மாதிரி நானே நடித்து அவளை தப்பாக புரிஞ்சுக்கிற மாதிரி பண்ணாதான் சுரேகாவுக்கு சுந்தர் மேலே வெறுப்பு வரும். சுரேகாவுக்கு சுந்தர் மேலே வர வெறுப்பை அதிகமாக்கி அவன் மேலே இருக்க காதலை குறைக்கணும். இதெல்லாம் பார்த்தாதான் இவன் இன்னும் மாறலன்னு சுரேகா சுந்தரை விட்டு துண்டை காணும் துணியை காணும்னு அவளே ஓடுவா. நான் ஓட வைப்பேன். அவ துண்டை காணும் துணியை காணும் ஓடினதுக்கப்புறம் அப்புறம் இந்த வீட்டுக்கு மகாராணி நான் தானே. அவன் தன்னால் என்னை கல்யாணம் பண்ணிப்பான். அதுக்கப்புறம் இந்த வீட்டோட மகாராணி நான் தான். இவங்க ரெண்டு பேரும் மட்டும் இந்த வீட்டிலேருந்து விரட்ட மாட்டேன், அந்த தாய் கிழவியையும் சுந்தரோட அப்பா அம்மாவையும் சேர்த்து விரட்டுவேன். ஐயோ, நம்ம பாட்டுகிட்ட பேசிட்டு நின்றுட்டு இருந்தோன்னா அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போயிடுவாங்க. முதல்ல சீக்கிரமா நம்மளோட பிளானை எக்ஸிக்யூட் பண்ணணும். ஐயோ அம்மா, நான் கீழே விழுந்துட்டேனே, சுந்தர் கொஞ்சம் சீக்கிரம் வாயேன்
அப்படின்னு பிரீத்தி கீழே விழாமலே விழுந்த மாதிரி கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி சுந்தர கூப்பிட்டா. பிரீத்தி கத்துனதை கேட்ட எல்லாரும் பயத்தோட மேல வந்தாங்க.
ஐயோ பிரீத்தி, உனக்கு என்னாச்சு? ஏன் மயங்கி விழுந்திருக்க?
ஐயோ பிரீத்தி, என்னாச்சு உங்களுக்கு? ஐயோ சுந்தர், நான் கால் தடுக்கி கீழே விழுந்துட்டேன் சுந்தர். எனக்கு ரொம்ப கால் வலிக்குது சுந்தர். கீழே விழுந்த உடனே திரும்பவும் அடிபட்ட இடத்துல அடிபட்டுடுச்சு. எனக்கு இப்ப தலை ரொம்ப வலிக்குது, என் தலையெல்லாம் சுத்துது. சுந்தர், என்னால எழுந்திருக்கவே முடியல. எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி என்னை தூக்கி விடுங்க.
மாயக்கறி மாயக்கறி என்னம்மா நடிக்கிறான் இவ, விழுந்தெல்லாம் இருக்க மாட்டா, வேணு மட்டுமே தான் அப்படி நடிக்கிறான்னு எனக்கு நல்லா தெரியும்.
தோ தோ வர பிரீத்தி, நீ அப்படியே இரு, தோ வர, நான் வந்து தூக்கி விடுறேன் உன்னை.
அதுக்கப்புறம் சுந்தர் சுரேகாவை தூக்கிக்கிட்டான்.
நினைச்சேன் நினைச்சேன் என் புள்ளையும் மருமகளும் சந்தோஷமா வெளியே கிளம்புறாங்களே, இன்னும் இவ எந்த வேலையும் ஆரம்பிக்கலையே நினைச்சுக்கிட்டே இருந்தேன். கரெக்டா வச்சா பாரு ஆப்பு என் புள்ளைக்கு. டேய் டேய் போதண்டா, தூக்கிட்டு அப்படியே நிக்கிற மலை மாதிரி போடா, தூக்கிட்டு போய் உள்ள படுக்க வை அவளை. சீக்கிரமா கிளம்புங்க, கோயிலுக்கு டைம் ஆச்சு. அப்படியே சினிமாக்கு வேற போகணும்னு சொன்னீங்கல்ல, அப்புறம் சினிமா ஸ்டார்ட் பண்ணிட போறாங்க. ஐயோ என்னால ஒண்ணுமே முடியலையே, எனக்கு கை வலிக்குது, கால் வலிக்குது, தலை வலிக்குது. சுந்தர் என்ன இந்த நிலைமையில விட்டுட்டு நீ கோயிலுக்கும் சினிமாக்கும் போய் தான் ஆகணுமா?
பிரீத்தி, அது வந்து நானும் சுரேகாவும் எப்பவோ பிளான் பண்ணிட்டோம். இன்னைக்கு போலான்னு தான் ரெடி ஆயிட்டோம். அதுக்குள்ள நீ கத்துனவுடனே எல்லாம் ஓடி வந்தோம்.
சுந்தர் என்னால ஒண்ணுமே முடியல. ஏற்கனவே தலையில அடிபட்டிருக்கு, திரும்பவும் அதே இடத்துல அடிபட்டிருக்கு. டாக்டர் வேற சொல்லியிருக்காங்க இனிமே திரும்பவும் அடிபட்டா உனக்கு பிரச்சனை அதிகமாயிடும்னு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சுந்தர். என்ன ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போ சுந்தர், எனக்கு ஏதாச்சும் ஆயிடுமான்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
பிரீத்தி பிரீத்தி, எதுக்கு நீ இவ்வளவு பயப்படுற? உனக்கு ஒன்றும் ஆகாது. உனக்கு ஒன்றும் அடியெல்லாம் ஒன்றும் படல. நீ தான் அப்படி நினைச்சிட்டு இருக்க. சும்மா தான் தடுக்கி விழுந்திருக்க. உனக்கு ஒன்றும் இல்லை. நாங்க போயிட்டு வந்து உன்னை நாளைக்கு செக்கப் கூட்டிட்டு போறேன்.
சுந்தர் என்னது நாளைக்கா? அதுக்குள்ள எனக்கு ஏதாவது ஆகி நான் செத்து போயிட்டா என்ன சுந்தர் பண்ணுவ? முதல்ல அதை செஞ்சு தொலை, நிம்மதியா இருக்கும். இருந்து எங்க உயிரை எடுக்கிறதுக்குனே இருக்க நீ. நீ போய் தொலைஞ்சாதான் என் புள்ளையும் என் மருமகளும் சந்தோஷமா இருப்பாங்க. ஐயோ பிரீத்தி, எதுக்கு இந்த மாதிரி தப்பான வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? அப்படிலாம் பேசாதீங்க, அதெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. இல்ல சுரேகா, எனக்கு தெரியுது, எனக்கு என்னென்னமோ பண்ணுது. நான் இந்த உலகத்தை விட்டு போக போறேன்னு எனக்கு நல்லா தெரியுது. என்ன நீங்க பாத்துக்கினதுக்கு ரொம்ப thanks, நான் போறேன். ஐயோ பிரீத்தி, எதுக்கு சும்மா தப்பு தப்பா பேசிட்டு இருக்கீங்க? அந்த மாதிரிலாம் அபசகரமா பேசாதீங்க. உங்களுக்கு என்ன, ஹாஸ்பிட்டலுக்கு தானே போகணும், போலாம். ஏய் என்னடி ஹாஸ்பிட்டலுக்கு போலாங்கிற? நீ அவனும் எவ்வளோ நாள் கழிச்சு கல்யாணம் ஆனதுல இருந்து இவருக்கு எங்கன்னா வெளியே போயிருக்கீங்களா? இன்னைக்கு தான் சந்தோஷமா அப்படி கிளம்புனீங்க, அதுக்குள்ள இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கா. அவளை நான் வேணா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறேன், நீங்க ரெண்டு பேரும் முதல்ல கிளம்புங்க. ஐயோ இவங்க கூட என்ன ஹாஸ்பிட்டலுக்கா? அதுக்கு நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகாமலே இருப்பேனே. ஆ இல்ல இல்ல சுந்தர், என்ன நீ தான் கூட்டிட்டு போகணும். ஏன்னா எனக்கு எந்த டாக்டர் கிட்ட காட்டணும், எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், என்னை எங்கெல்லாம் கூட்டிட்டு போகணும், என்னை எப்படி கூட்டிட்டு போகணும்னு உனக்கு மட்டும்தான் தெரியும். அதனால என்ன நீயே கூட்டிட்டு போ.
என்னமோ நடிக்கிறா பாரு. ஏய், உனக்கு என்ன இப்போ? ஹாஸ்பிட்டல் தானே போகணும். எனக்கு தெரியும், அவன் என்கிட்ட சொல்லுவான் எந்த டாக்டர் எங்க என்னன்னு. நான் பார்த்து கூட்டிட்டு போறேன். அவங்க ரெண்டு பேரும் போயிட்டு வரட்டும். அத்தை விடுங்க அத்தை, அவங்க ரொம்ப பயப்படுறாங்க. நாங்க வேணா இன்னொரு நாள் போய்க்கிறோம். இன்னைக்கு அவங்கள கூட்டிட்டு முதல்ல அவரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரட்டும். அப்பாடா, இப்பதான் நிம்மதியா இருக்கு. அவ வாயிலேருந்து ஒத்துக்கிட்டா இன்னைக்கு நாங்க போகலன்னு. இதுக்கு மேல சந்தோஷமா இருக்கும். என் பிளானு சக்சஸ் ஆயிடுச்சு. என்ன சுந்தர், என்னை இப்படியே தூக்கிட்டு நிக்கிறீங்க? என்னால வலி பொறுக்க முடியல. வாங்க, நம்ம ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு போவோம்.
ம், இதோ கூட்டிட்டு போறேன் பிரீத்தி. நீ பத்திரமா அப்படியே இரு. நான் அப்படியே அழகா தூக்கிட்டு போய் உன்னை வண்டியில வச்சு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிடுறேன்.
அதுக்கப்புறம் பிரீத்தி பிளான் பண்ண மாதிரியே அவங்க ரெண்டு பேரும் வெளியே போறத கெடுத்து விட்டுட்டா. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.